தீட்சையினால் வினைகள் போவதெல்லாம் உண்மைதான். புண்ணியங்கள் நிறைஞ்சு இருக்கையில் அந்த புண்ணியம் வந்து அங்கிட்டு இங்கிட்டு கசிஞ்சு வர்றது நம்ம பார்வையாக படையில். அந்த நேரம் வரையில் சித்தர்களோட அருள் பார்வை உங்களுக்கு வினைகளை போக்கி நின்றும். ஆனால் சித்தர்களின் சித்தர்களை தரிசித்தா என்ன செய்வோம்? சித்தர்கள் என்ன சொல்லுவாங்க நமக்கு? ஞானிகள் என்ன சொல்லுவாங்க? என்ன சொல்லுவாங்க?
இரு.
கொடுக்க சொல்லுவாங்க,
கொடுக்க சொல்லுவாங்க, தானம் தர்மம் பண்ணு.
கொடுக்க சொல்லுவாங்க.
ஆமாம்.
நம்ம பிரபஞ்சத்திட்ட இருந்து எடுத்துக்கிட்டே இருந்திருக்கோம், அதனால் வினை பற்றி இருக்கு. நான் அதெல்லாம் இந்த ஜென்மத்தில் நான் எனக்கு தெரிஞ்சதில் எங்கள் தாத்தா கொடுத்தாரு, எங்கள் முப்பாட்டன் கொடுத்தாரு, அதை அப்போல சொன்னோம். அதே மாதிரி நானும் கொடுத்துட்டே வாரேன். எந்த அளவுக்கு கொடுத்தீய? கொடுத்துக்கிட்டே இருக்க முடியுமா அப்படிலாம் சொல்லுவாங்க. ஆனால் நீ எடுத்துக்கிட்டே இருந்திருக்கிய, எடுத்துக்கிட்டே இருந்திருக்க, எடுத்துக்கிட்டே இருக்க, எடுத்துக்கிட்டே இருக்க போகிற. அப்போ அங்கே காலி ஆயிரும்ல. உன் புண்ணியம் காலி ஆகையில் நீ செஞ்ச தவறுகள் தெரியாமல் அறியாமல் பஞ்ச இந்திரியங்கள் வழியாக, காம குரோத லோப மத மாச்சரியங்கள் உணர்வுகள் வழியாக நீ செஞ்ச தவறு நிலைகளெல்லாம் அங்கே ஸ்டாக்கில் இருக்குது. நான் நேற்று நடந்த விஷயங்கள் தெரியாது, நைட்டு பன்னெண்டு மணிக்கு மனைவியை திட்டினது தெரியாது, கணவனை திட்டினது தெரியாது, எதிர் வீட்டு நாயை திட்டினது தெரியாது. எல்லாம் மறக்கையில் போன ஜென்மத்தில் செஞ்சது நினைவு இருக்குமா? போன மாதத்தில் செஞ்சதே கூட நினைவில்லை. அப்படி உறங்கி இருக்கக்கூடிய நிலை, விழிப்புணர்வு நிலையில் இருக்கையில் நம்மளை வந்து பிரபஞ்சம் செய்ய சொல்லும். அதே மாதிரி சித்தர்கள்ட்ட, மகான்கிட்ட, யோகிகள்கிட்ட போகையில் தர்மம் செய்ய சொல்லுவாங்க. தர்மம் செய்யலை என்ன ஆகும்? எல்லாம் காலியாகிரும், வினைகளெல்லாம் காலியாகிரும். இல்லாட்டி வினைகள் ஒதுக்க ஒதுக்கி வைக்கப்படும். தர்ம நிலைகள் உயரும்போது உயர்வான உன்னதமான இடர் இன்னல்கள்லாம் போகும். அதான் சிவசபையில் நடக்கு. சொத்தை கொடுக்க சொல்லலை, உங்களோட காடு கடலெல்லாம் எழுதி வாங்க சொல்லலை, முடிஞ்ச அளவுக்கு கொடுங்க. பொருள் இல்லையா திருவாய் மூலமாக கொடுங்க, அனுக்கிரகத்து மூலமாக கொடுங்க. இல்லாட்டி சித்த சபையை கையை காமிக்க, இல்லாட்டி தர்மம் செய்யறதுக்கு அடுத்தவங்களை கையை காமிங்க, வச்சிருக்கிறவங்களை. இந்த விஷயங்கள்லாம் சபை செஞ்சுக்கிட்டு இருக்கு. உன்னைய நீ உணரணும்னா உன்னைய உணரணும்னா என்ன செய்யணும்? பஞ்ச இந்திரியங்களை அடக்கணும். காமக்ரோத லோப மதமாச்சரிய நிலைகளை அடக்கையில் எல்லா நல்ல விஷயங்கள் நடக்க ஆரம்பிச்சிடும். நமக்குள்ள நற்சிந்தனை உருவாகிரும். யார்கிட்டையும் கோவப்பட மாட்டோம், எதுக்கும் ஆசைப்பட மாட்டோம். அப்படி உயர்வான சிந்தனை வரையில் அதுக்காண்டி எல்லா இகலோக வாழ்க்கையில் சாப்பிடணும், வைக்கணும், வேலைக்கு போகணும், அந்த விஷயங்களெல்லாம் சொல்ல வரல, சம்பாத்தியம் பண்ணதை சொல்ல வரல தான் சொல்லுவாங்க அகத்திய பெருமானு. நீ எது எல்லா பொருட்களையும் செல்வங்களையெல்லாம் சேர்த்துக்கோ, பதினாறு பெற்ற நிலைகளையெல்லாம் சேர்த்துக்கிட்டு நல்ல கொடுக்கும் நிலையை அடுத்தவங்களுக்கு கொடுக்குற நிலையை பெருகில வினை அகற்றி வைக்கப்படும். அதுக்கு தான் சிவ ச சபைக்கு வான்னு சொல்லுதாங்க. எத்தனையோ குருமார்களை பார்த்துருக்கலாம், உண்மையான குருமார்களை பார்த்தீங்களா என்னங்கிறது தெரியாது. அந்த விஷயங்கள்லாம் பார்த்து சிவசபை தொடர்பிலே இருங்க. அகத்தியரின் பிரபஞ்ச ராஜ்யத்தை பாருங்க. அதன் வழியில் நடக்கல எல்லா விஷயங்களும் உங்களுக்கு நல்ல விஷயங்களாக நடக்கும்.